வணக்கம் ஆதிஷ் நண்பா. மாமா நீங்க எப்படி எங்க அக்காவை விட்டுட்டு சாப்பிடலாம்? ஐயோ, அவங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடட்டும் ஆயிஷா, நான் போய் லேட்டா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துடுவேன். ஆயிஷா தெரியும் காங்க போது இப்ப. எங்க யாருமே இல்லையா? ஆயிஷா அதானே பார்த்தேன்க்கா, ஃபுல் கட்டு கட்டு வெயிட்டிங். சாத்து வாங்க. சொந்தம் என்பது பனித்துளி போல போன்றது, சிறு பொழுதில் மறைந்துவிடும். நட்பு என்பது பரந்த வானம் போன்றது, நம்மளை சுற்றி எப்போதும் நிலைத்து நிற்கும். அன்பான விஜய கலைவில் இருக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். எனது அன்பான வணக்கம். சாத்து வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க சாத்து? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிப்லால், எப்படி இருக்கீங்க? Hi, welcome to my channel. வணக்கம். முகமது சலீனா வாங்க வாங்க. இனி இரவு வணக்கம் தோழி. வாங்க முகமது சலீம்னா. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க முகமது சலீம்னா? அன்பா வந்த எங்களுக்கு அணைக்கவும் தெரியும், வம்பா வந்தா எங்களுக்கு வாழை வீசவும் தெரியும். நாங்க சண்டை போட வரல, அன்பாக வந்திருக்கீங்களா? ஓகே சாத்து. சங்கத்துக்கு வணக்கம். வா பிரகாஷ், என்ன பண்ற? நல்லா இருக்கியா? சாப்பிட்டீங்களா தோழி? அண்ணா எப்படி இருக்காங்க? நான் சாப்பிடலம்மா, இனிமே தான் சாப்பிடணும். அண்ணா நல்லா இருக்காங்க முகமது சலீம்னா. வந்திருக்கோம் அக்கா, வாங்க வாங்க சாத்து. என் அன்புள்ள அன்பான விஜயாக்காவுக்கு என் அன்பான இரவு வணக்கம். ஆயிஷா கூப்பிடுறாங்க, ஹாய் சாத்து அப்படின்னு.
அன்பான அக்காவே, நான் சாப்பிட்டேன். நீங்கள்? நான் இன்னும் சாப்பிடல பிரகாஷ், இனிமேதான். அப்படியே எல்லாரும் ஒரு லைக் போட்டு விட்ருங்க லைவ்ல உள்ளவங்களாம். இனிமேல் தனித்தனியாக நான் சொல்ல போகிறது கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்தோன்னு நான் அதையே சொல்கிறேன் அப்படின்ட்டு எல்லாரும் வந்தோடனே ஃபஸ்ட் லைக் போட்டு தான் பேச ஆரம்பிக்கிறீங்க. அதனால நான் சொல்கிறது இல்லை இப்போல்லாம். எதுக்குன்னா மற்றவங்களுக்கு நம்மளோட லைவ் காட்டும், அதனால தான் நான் லைக் போட சொல்கிறது. ஓகேவா? பிரகாஷ் என்ன பண்ற? ஓகே ஓகேக்கா. ஓகே ஆயிஷா சகோதரி ஆயிஷா நல்லா இருக்கியா நீ? பிரகாஷ் கூப்பிட்றான்ப்பா. நான் நல்லவனுக்கு நல்லவன், லைவுக்கு வந்தால் லைக் போடுபவன். அப்படியா? ஓகே ஓகே முகமது சலீமா சூப்பர். நல்லவனுக்கு நல்லவன், வல்லவனுக்கு வல்லவனா? நல்லா இருக்கேன் பிரகாசண்ணா. ஆயிஷா லைவ்ல 40 பேர் இருக்கீங்க. எல்லாரும் ஒரு லைக் கொடுங்கப்பா. ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.